காத்துல சூடம் போல கரையிறே உன்னால, காத்துல சூடம் போல கரையிறே உன்னால, கண்ணாடி வள முன்னாடி விழ என் தேகம் இழைச்சாச்சு. கல்யாண வரம் முன்னால பெறும் நன்னாள நினைச்சாச்சு. சின்ன வயசு புள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது? உனக்கு பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. வாடையா வீசும் காத்து வளக்கிதே என பார்த்து, வாங்களே நேரம் பார்த்து வந்து என்ன காப்பாத்து. குத்தால மழை என் மேல விழ அப்போது சூடாச்சு. எப்போதும் என்ன தப்பாத அண புண்ணு ஏழாச்சு. மஞ்ச குளிக்கையில நெஞ்சு எரியுதுங்க கொஞ்சம் அடைச்சு கொள்ளையா. கல்யாணம் கச்சேரி எப்போது? உனக்கு பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா.